கொஞ்சம் லைட்டா இருக்கு.
அவன் நல்லா எடுப்பான். தரணி போட்டோ எடுப்பான், சிறந்த போட்டோ.
வருதுல லைட்டா வருது. கேப்ல போடு.
லைவ்ல விட்டியா?
தலா தலா
ஏய் கதிரே, டேய் கதிரே, கேமரா பின்னாடி எடுத்துட்டு வாடா கதிரே.
ஏய் கதிர, கேமரா கொஞ்சம் பின்னாடி ஏறுடா.
ஏய் பின்னாடி எடுத்துட்டு வாடா கேமராவை.
தம்பி முருகா, கொஞ்சம் கேமரா பின்னாடி எடு.
நான் சத்யனா கை வருதுண்ணா அடிக்கடிக்கு.
கதிர் கேமரா மட்டும் துண்டா வருது. கதிர் கேமரா தான் துண்டா வருது.
மணினா கதிர் கேமரா எல்லாத்துக்கும் வருதுண்ணா.
முருகா, கொஞ்சம் கேமரா பின்னாடி எடு.
ஹலோ.
Wait wait.
உக்கார் உக்கார் உக்கார்.
தர்ற மாதிரி நான் பசங்க.
கொஞ்சம் கேமரா பின்னாடி எடு.
கதிரே கதிரே, கேமரா லைட் கம் பண்றான்.
ஃபுல்லா கதிர் கேமரா தான் உள்ள வருது.
வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் மீடியா நண்பர்கள், குடும்பத்தினருக்கு வந்து ஆஃப்டர் லாங் டைம் அகெயின் வணக்கம். ஸோ அலர்ட் அப்படிங்கிற அந்த டைட்டிலே வந்து ரொம்ப வெரி அட்ராக்டிவ் டைட்டில், ரொம்ப வந்து நம்மளை வந்து இழுக்கக்கூடிய டைட்டில். ஏன்னா அலர்ட் அப்படிங்கிறதே வந்து I think most important word, most important word. And அந்த அலர்ட்டுங்கிறது எல்லாருக்குமே இருக்கணும்.
இது வந்து பெண்களுக்கான படம்னு சொன்னாங்க. அதாவது பெண்களுக்கானன்றது வந்து நம்ம பெண்கள் வந்து முன்னேறுறது, பெண்கள் வந்து ஒரு விஷயம் பழி வாங்குறது, பெண்கள் வந்து ஒரு விஷயம் போராடுறது, இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். பட் பெண்களே தப்பு பண்ணா அதுக்கும் தண்டனை இருக்கு, அதுக்கும் வந்து there should be justice. அந்த ஃபீமேல் கார்டுங்கிறது வந்து டு பி ஆனஸ்ட் எனக்கே வந்து நிறைய விஷயங்கள்ல தோணும். சம் பீப்புள் அண்ட் சம் சுச்சுவேஷன்ஸில் வந்து அந்த ஃபீமேல்னு போது அந்த அட்வான்டேஜுங்கிறது நிறைய இருக்குது. அன்ஃபார்ச்சுனேட்லி ஆர் ஃபார்ச்சுனேட்லி எனக்கு சொல்ல தெரியல, பட் சில பேர் அதை மிஸ்யூஸும் பண்ணுறாங்க, அதில் டவுட்டே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படம் வந்து ஒரு விழிப்புணர்வாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்திருக்காங்க. அண்ட் பெண்களாகவே இருந்தாலுமே சில விஷயங்கள் வந்து we have to be alert, we have to do certain things. And எல்லாருமே வந்து அவங்களோட பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். Think of yourself first அப்படிங்கிறது வந்து அலர்ட்டுங்கிறது வந்து beautiful title. And I think இதில் வந்து ஒரு நல்ல மெசேஜ் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த விஷயத்தில் வந்து that is what எனக்கு ரொம்ப, ஏன்னா ஐவ் ஆல்வேஸ் தாட், எனக்குமே வந்து ஒரு ஆர்டிஸ்டாக வந்து ஒரு படமாவது வந்து நம்ம பண்ணணும். அதாவது பெண்களை வந்து உயர்த்தியே வந்து காமிக்கிற இந்த சொசைட்டியில் பண்ணுற தப்புகளையும் வந்து சுட்டி காட்டணும். அது ரொம்ப ரேர், அதுக்கும் ஒரு ஆடியன்ஸ் இருக்குது. I believe in it. So அந்த விதத்தில் இந்த படத்தில் வந்து they have brought something forward. And I think ரொம்ப ஃபர்ஸ்ட் லுக்கே வந்து அந்த mask image and the colour and ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது, ரொம்ப இன்ட்ரீகிங்காக இருக்குது. அதாவது நமக்கு வந்து ஒரு ஈர்ப்பு ஏற்படுது, இதை பார்க்கணும், இதில் என்ன இருக்கும், what is it அப்படிங்கிறது கண்டிப்பாக தோணுது. ஸோ அந்த விதத்தில் வந்து I wish the team all the best and looking forward.
பெண்களை ஒருமையில பேசினாவே தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப கத்துறாங்க, சண்டை போடுறாங்க. ஒருமையில பேசினாவே இந்த படம் வந்து பெண்களை வந்து ஒரு விஷயத்தை காட்ட போறீங்க, எப்படி ஏத்துப்பாங்க?
ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்.
இது வந்து பாலியல் குற்றங்களுக்கு எதிரான ஒரு படம். பாலியல் சீண்டல்கள் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் பூராவும் வந்து பாலியல் குற்றங்களில் ஈடுபடுற ஆண்களை
பெண்கள் பாலியல் பண்ணுவாங்களா? இந்த மேடம் சொன்னது என்னன்னா, பெண் தெரியல, இல்ல இல்ல உட்கார முடியாதா?
இந்த படத்தினுடைய நாயகன் வந்து பாலியல் சீண்டல்கள், பாலியல் குற்றங்கள் பண்ற ஆண்களை ஆணுறுப்பு கட் பண்ணி சாவடிக்கிற மாதிரியான கதை பண்ணியிருக்கோம். இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில், உலகம் ஃபுல்லாக இந்த பாலியல் சீண்டல்கள், பாலியல் குற்றங்கள் நடந்துக்கிட்டே இருக்கு. இந்த படத்தினுடைய நாயகனை போல ஒரு பஞ்சாயத்துக்கு ஒருத்தனோ, ஒரு நகரத்துக்கு ஒருத்தனோ, ஒரு வட்டாரத்துக்கு ஒருத்தனோ இருந்தால் எந்த நாட்டிலையுமே எந்த உலகத்திலையுமே இந்த பாலியல் சீண்டல்கள் குற்றங்கள் நடைபெறாது. அது விஷயமா தான் இந்த படம் பண்ணியிருக்கோம். பாலியல் குற்றங்களுக்கு எதிர்ப்பான ஒரு படம்.
சரி, நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஜஸ்ட் இது ஒரு ஜென்ரல் கான்வர்சேஷனாக வச்சுக்கலாம். பெண்கள் குற்றங்கள் பண்ணுறது இல்லையா?
தெரியல, நீங்க தான் சொல்லணும்.
பண்றாங்க, பண்றாங்க, கண்டிப்பா பண்றாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய ப்ரெஸ் மீடியா அவர்களுக்கு எப்போவுமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் சொல்லி தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் என்னை இன்வைட் பண்ணியிருக்கிற இந்த Alert movie director Ravikumar, producer, manager Velraj, Nitish இவர்களுடைய இன்வைட், என்ன சொல்கிறது, இவங்களுக்காக தான் நான் வந்தேன். ஸோ அலர்ட் என்ற மூவி வந்துட்டு நான் எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ என்ன வேல்ராஜ், இது என்ன சப்ஜெக்ட்னு, இல்லை மேடம் நீங்கள் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ தான் வந்து சப்ஜெக்டே சொல்கிறாங்க. So okay, first of all hi Abhi, Vanitha, இவங்க எல்லாருமே என்னுடைய எப்போவுமே ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து சேர்ந்து நடிக்காட்டியும் நாங்கள் எப்போவுமே ஒரு சந்திச்சுட்டே தான் இருப்போம். ஒரு வனிதா எல்லாருமே நாங்கள் ஒரு பந்தம் மாதிரி. She is like my sister always. நாங்கள் நடித்தால் நடிக்காட்டி we have that eye contact and அந்த ஹார்ட் இருக்குது. Abhi, you have to work very soon in films. I want to see you. <laughs> Hi Prajan. Prajan வந்துட்டு நான் வந்துட்டு ஸ்கூல் படிக்கிறப்பவே ஐ saw your serial.
இந்த
ஏங்க பக்கத்துல அமெரிக்கா சேர் போட்டுருக்கலாம்.
இல்ல
சத்தியமா சொல்றேன், எனக்கு கூட நான் வந்து
அதுதான் உண்மை.
It's credit, it's credit அவங்களுக்கு.
ஸ்கூல்ல படிக்கும் போது நானும் ஸ்கூல்ல தாங்க படிச்சுட்டு இருந்தேன்.
இல்ல, நான் சந்தோஷப்பட்டேன். புவன் புவன் தான் இங்க சேர் போட்டு வந்தேன்.
சீரியஸ்லி.
இல்ல yeah, Prajal is very senior and yoga
மச்சான், it's credit என்று Markandeyan. ஐயோ,
அப்ப நான் super senior.
yoga Chandralekha எல்லாருமே நான் school படிக்கிறப்பவே இவங்க சீனியர்ஸ் அண்ட் இவங்களுடைய படம் she is having a
மச்சான், it's credit.
நீ சின்ன பொண்ணு, நான் ஒத்துக்கிறேன்.
wonderful, இவங்க உண்மையிலே ஒரு வண்டர்ஃபுல் ஹிட்டால படம் கொடுத்தவங்க சந்திரலேகா. இன்னும் எனக்கு அந்த சாங்ஸ் பிடிக்கும் தெரியுமா?
லெஜெண்டரி ஃபிலிம், இந்த ட்ரம் டான்ஸ்.
நோ அந்த ஐஸ்.
பரவாயில்ல, தப்பிச்சேன்.
ஸோ இப்போ நம்ம சப்ஜெக்ட் அலர்ட் மூவிக்கு வருவோம். அலர்ட் வந்துட்டு மெயினாக வந்துட்டு சொல்கிறாங்க பெண்களை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு உண்டான விஷயம் சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையிலேயே அது வேணுங்க. ஏன்னா நம்ம என்னதான் நம்ம சொன்னாலும் ஒரு கட்டத்தில் நம்ம சும்மா அந்த சின்னதாக நம்ம மிஸ் ஆகி நம்ம வந்து ஏமாறதான் செய்கிறோம். நாட் வந்து வெளியால் தான் வந்து ப்ராப்ளம் பண்ணணும்னு கிடையாது. கூட இருக்கிறவங்களே நீங்கள் யாரை நம்புறீங்களோ அவங்களே உங்களுக்கு வந்துட்டு ஃபைனலாக அந்த ப்ராப்ளத்தை தான் கொண்டு போய் நிப்பாட்டுவாங்க. அதுதான் உண்மை. சமீபமாக வந்துட்டு சின்ன திரையில வந்துட்டு ஒருத்தருக்கு வந்து ஒரு பொண்ணுக்கு நடந்த இன்சிடெண்ட் வந்து இன்னும் நியாயம் கிடைக்கலன்னு சொல்லி அவருடைய உறவினர் ஒருத்தர் அவங்க அப்பாவே இறந்து போனது எனக்கு ரொம்ப மனசு வந்து ரொம்ப கஷ்டமா போச்சு. அப்படிதான் இருக்கு நம்மளுடைய சட்டம். ஸோ நம்ம வந்து யாரோ சொல்லணும், யாரோ வந்துட்டு உங்களுக்கு அட்வைஸ் பண்ணணும் அப்படிலாம் இல்லை. தயவுசெய்து பொண்ணுங்க வந்துட்டு நீங்கள் வந்து பர்சனல் லைஃப்லேயும் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. நம்ம வந்து வெளியில போய் நம்ம பார்த்துக்கலாம்ல, நீங்களே வந்துட்டு ஜாக்கிரதையா இருக்கணும் எங்கே போனாலும். அதுதான் உண்மை. நம்ம கொடுக்குற சான்ஸ் தான் வந்துட்டு ஆப்போசிட் பார்ட்டி வந்துட்டு உங்களுக்கு ஏமாற்றத்துக்கு கொண்டு போகிறாங்க. அப்படி இல்லாமல் பர்சனல் லைஃப்லையும் நீங்கள் ப்ரொடெக்டாக இருங்க, வெளியிலையும் ப்ரொடெக்டாக இருங்க அண்ட் போல்டாக இருங்க. இதுதான் என்னுடைய advice for the girls. Thank you, thank you so much. படிக்கவே பார்த்துட்டு
அண்ணா, இதெல்லாம் நீங்க போட்டுற மாட்டீங்க நம்ம.
அததான் போடுவாங்க.
மச்சான், கண்டென்ட் அங்கதான் நிக்குது.
பரவாயில்ல.
என்ன அது இப்படி எடுத்து அப்படி
என்னதான் டிஷர்ட் போட்டிருந்தாலும் அவங்க சீரியல்.
குறிப்பிடத்தக்க.
நாங்கள் உட்காந்தே பேசியிருக்கோம். சரி, ஓகே விடுங்க. ஏதோ உங்க படம், அது ஏதோ கண்டென்ட் வந்து அது படம் மூலமாக நல்லா நடந்தால் சந்தோஷம் தான். ப்ரெஸ் நண்பர்கள், மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு இங்கே வந்த மெயின் காரணமே ரவி சாருக்காக தான். டேரக்டர் அவரோட முதல் படம் அலர்ட். வனிதா சொன்ன மாதிரி அலர்ட்னு ரொம்ப முக்கியமான வார்த்தை, நம்ம அன்றாடும் வாழ்க்கையில் கேட்குற வார்த்தை. அது பல பல விஷயங்களுக்கு நம்ம வந்து ஞாபகப்படுத்தும். என்றைக்குமே ஒரு படத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் லுக் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம எங்கேயா சிக்னலில் போயிட்டுருக்கோம், போஸ்டர் அடிச்சு விட்டா நிப்பாட்டி ஆடியன்ஸில் யாராவது ஒருத்தர் அந்த போஸ்டரை பார்க்க வைக்கணும். அதுதான் ஒரு படத்தோட முதல் பிளேயர் சொல்லி. அதிலே ரவி சார் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அலர்ட். நம்ம அப்புறம் ஃபைட் மாஸ்டர் மெட்டல் சொல்ல பண்ணியிருக்காங்க. இந்த ஃபைட் மாஸ்டர் அப்புறம் இனிகோ பிரபாகர் லீடாக பண்ணியிருக்காங்க. நிறைய கதாபாத்திரங்கள் நடிச்சாங்க. உண்மையில இந்த படம் வந்து சமூகத்துக்கு ஒரு நல்ல விஷயத்த எடுத்து சொல்கிறதா வந்திருக்கீங்க. என்னன்னா துபாய் மாதிரி ஒரு ரூல் இங்கே மாறினா மட்டுமே தான் இது அனைத்தும் மாறும். இந்த ப்ரொடியூசர் ஜீவா சார் சொன்ன மாதிரியே இந்த படத்தில் ஒரு ஹீரோவும் உண்மையில நம்ம அந்த காலங்காலமாக அந்த கதைகள் பார்த்துட்டு இருக்கோம். ஏதோ ஒரு ஹீரோ வருவார், ஒரு விஷயம் பண்ணுவார், சூப்பர் ஹீரோ மாதிரி. அதுக்கப்புறம் கதைக்கு ஒரு நியாயம் வரும், ஒரு பயம் வரும். அதுக்கப்புறம் இது மாதிரி ஒருத்தர் அந்த போலீஸோட ரூபத்திலோ ஆர்மி ரூபத்திலோ ஏதாவது ஒரு ஊரில் இருந்தால் இந்த விஷயம் தவிர்க்கப்படும்ன்றது அது நம்ம படத்தில் சொல்லலாம், பேசலாம். நம்ம என்ன மாதிரி விழிப்புணர்வுகள் படங்கள் எடுத்தாலும் கண்டென்ட் வந்து என்றைக்குமே ஒரு விஷயம் நல்ல விஷயம் தான். பெண்களுக்கான ஒரு விஷயம். பெண்களை எப்பவும் நல்லவங்களா தான் காட்டுறாங்க. இதே பெண்களும் ஆண்களும் தப்புகள் செய்கிறாங்க. இது யாரா பூனைக்கு மணிக்கட்டுன்ற ஒரு விஷயம் தான். பட் நல்ல ஒரு விஷயம் எடுத்திருக்காரு. இது கடவுள் புண்ணியத்தில் இந்த படம் வெற்றி பெறட்டும் தான். துபாய் மாதிரி ஒரு ரூல் வந்தால் மட்டுமே தான், சவுதி துபாய் UAE மாதிரி எங்கேயோ ஒரு ரூல் வந்தால் மட்டுமே தான் இது மாதிரி விஷயம் நடக்கும்.
சவுதி.
ஆனால் அது லால் அப்படி ஒரு இடமே இல்லை. திருப்பி திருப்பி லாவை மாற்ற முடியாது. ஸோ இது மாதிரி அலர்ட் மாதிரி நாயகர்கள் உருவாகட்டும், நடக்கட்டும். அன்பேஷும். Thank you. நீதானா வா.
மறக்கவே இல்லை.
அனைவருக்கும் வணக்கம். நான் அபி சரவணனாய் விஜய் விஸ்வாவா மாறியிருக்கேன். எந்த இடத்துல என்ன பண்ணணும் சத்தியமா எனக்கு அதுக்கான ஒரு அறிவே இருக்காது. அதோட நான் ஆரம்பிக்கிறேன். இப்போ உங்க எல்லாரோட அனுமதியோட இவங்க எல்லாரும் சேர்த்து ஒரு 10 10 செகண்டு. நேற்று 26 பேர் இந்தியர்கள் இறந்துருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மௌன அஞ்சலி. ஒரு 10 செகண்ட் மட்டும் உங்க பெர்மிஷனோட இவங்க நின்னுக்குவாங்க ப்ளீஸ். 10 10 செகண்ட். நன்றி. மன்னிக்கணும், எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அலர்ட்ன்ற டைட்டில்னால அதை யோசிச்சேன். எப்பயுமே ஒரு கவர்மெண்ட்ல அலர்ட் கொடுத்துட்டே இருப்பாங்க, ரா இருக்கும், எல்லாமே இருக்கும். அதையும் தாண்டி ஒரு 26 பேர் ஒரு உயிர் போயிருக்கு. அவங்களுக்கு நம்முடைய அனுதாபங்கள். ஒரு நல்ல விஷயத்தை ஏன் இதை ஆரம்பிக்க தயவுசெய்து நினைக்காதீங்க. அடுத்ததான் கண்டென்ட்குள்ள வருவோம். அலர்ட் ரொம்பவே சூப்பரான ஒரு டைட்டில். அதை விட சூப்பராக ரவி சார் ஒரு விஷயம் அந்த ப்ரொடியூசர் அண்ட் நிதிஷ் பண்ணியிருக்காங்க. தூய்மை பணியாளர்களை வச்சு இது ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது எல்லாருக்கும் போய் சேரணும், எல்லாரையும் ஈக்குவாலிட்டி கொடுக்குன்ற விஷயத்த பண்ணியிருக்காங்க. சார் வாழ்த்துக்கள் சார் அந்த படக்குழுக்கு. இந்த படத்தை பற்றி நிறைய கண்டென்ட்ஸ் இருக்குது. ஆனால் அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள்ல அதை பேசப்பட வேண்டியிருக்கு. அலர்ட் கண்டிப்பாக வெற்றியாகணும், அதுலேயும் நாங்கள் எல்லாம் கலந்துக்கணும். இனிகா என்னோட நண்பர், அவருக்கு என்னோட வாழ்த்துக்கள். இந்த படத்தை நடிச்சிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய heartly congratulations. And master fight master கூட நான் ஒரு 4 படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். மாஸ்டர் வாழ்த்துக்கள். அண்டு பிரஜின் சொன்ன மாதிரி அவருடைய உன்னை தேடி காதல் சாங் வந்து நானும் ஸ்கூல் படிக்கிறப்ப ரிங்டோனாக வச்சுருந்துருக்கேன்.
கண்டென்ட்டே இல்லடா, டேய் கண்டென்ட்டே இல்லடா, ஏன்டா நீ வேற.
இல்லை மச்சான் சொல்லிடுறேன். அப்புறம் இவங்களோட படத்தையும் நான் ஸ்கூலில் படிக்கிறப்ப தான் பார்த்தேன், மாணிக்கம்
பிறந்துட்டியா?
பார்த்துருக்கேன். ஐயோ கண்டென்ட் கொடுத்துட்டேன்.
இப்ப நீ ஏதாவது ஒண்ணு சொல்லலாம். இல்ல இப்ப ஏதோ ஒண்ணு சொல்லலாம்.
அந்த தயாரிப்பாளர் வந்து சூப்பராக ஒரு விஷயம் சொன்னார். சில கண்டென்ட் நான் சொல்லணும். 99.99% நல்ல பெண்கள் இருந்திருக்கிற நாட்டில் 0.0.1 சில பெண்கள் நடக்கிற விதத்தால் எல்லாருக்கும் கெட்ட பேர்கள் வருது. பாக்யராஜ் சார் ஏதோ ஒரு படத்தில் சொல்லியிருக்காரு, ஊசி
இடம் கொடுத்தாதான்
எனக்கு தெரியாது, நீ சொல்லு.
ஊசி
இடம்.
நான் சொல்லலை, அவங்க தான் சொல்லியிருக்காங்க, நான் சொல்லலை. ஸோ அது மாதிரி வந்து 0.0.1% பண்ணுற பெண்கள் தரனால நிறைய பேருக்கு இதனால வந்து பாதிப்பு வருது. உண்மையிலே சொல்கிறேன், மேம் பக்கத்துல இருக்கனால சொல்லலை. நேற்று ஒரு மீம் பார்த்தேன். அந்த மீமில் வந்து சமீபத்தில் ஒருத்தவங்களுக்கு திருமணம் ஆயிருந்த ஒருத்தவங்களோட ஃபோட்டோ போட்டு அது கீழே என்ன போட்டிருந்தாங்கன்னா, யார் யாரும் புரியல,
எவன்டா சொன்னது சரின்னு? அவனை கூப்பிடுங்க, அவனை கூப்பிடுங்க.
இல்லை
அது கரெக்ட்.
யாரு அவங்க இன்னொருத்தவங்க இல்ல அது யாருக்கு
நான் என்ன சொல்லியிருக்கேன், 40ன்னு சொல்லியிருக்கேன். என் பெஞ்ச் மார்க் இன்னும் 4 கூட வரல. ஏன் என்ன அசிங்கப்படுத்துறீங்க, அவமானப்படுத்துறீங்க என்ன?
அது யாருக்கு போட்டிருந்தாங்க?
இல்ல அது வேண்டாம், அது வேண்டாம், அது வேண்டாம்.
அது எதுக்குடா? அது வேணாம்.
இல்ல நான் சொல்லலைன்றதை பதிவு பண்ணிக்கிறேன்.
இல்ல நீ இப்ப சொன்னேன்னு தான் வரும், டவுட்டே இல்ல.
ஸோ அது மாதிரி இவங்ககிட்ட பழகுனாதான் தெரியும் இவங்க எவ்வளோ சாஃப்டா எவ்வளோ அன்பா பழகுறாங்கன்னு. இவங்க என்னை இவங்க இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. போன வாரம் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நான் அந்த நாஞ்சில் பேசுறேன், அக்கா நான் பேசுறேன், அவ்வளோ அன்பா பேசுறாங்க. ஸோ ஒருத்தவங்ககிட்ட பழகுனாதான் அவங்க கேரக்டரைசேஷன் தெரியுமே தவிர சோசியல் மீடியாவில் வேற மாதிரி பரவலாயிட்டு இருக்கு. இந்த அலர்ட் படமும் அதே மாதிரி தான். நம்ம ஒரு தகவலை உண்மையா உண்மையா சொன்னா மட்டும்தான் அது உண்மையா போகுமே தவிர நீங்க கொடுக்குற தகவல் தான் சோசியல் மீடியால பரவுது. இந்த ஜென்ரலா இந்த பிரசாத்ல நான் வாய்ப்பு தேடி அலைஞ்ச காலத்துல இருந்து 12 வருஷமா இங்க வந்துட்டு இருக்கேன். இப்போ ஒரு ஹீரோவா இங்க உட்காந்துருக்கேன். எவ்வளவு நாள் அங்க இருந்திருக்கேன். இங்க இருக்கிற ஒரு 4-5 பேர் தான் தொடர்ந்து கேள்விகள் கேட்டுட்டே இருக்கீங்க. நீங்களும் ஒரு இடத்துல கேள்வி கேட்டிருக்கீங்க. எனக்கு ஒரு இஷ்யூ இருந்தது, என்னோட கல்யாண இஷ்யூ. அது இந்த இடத்துல சொல்லாட்டி கூட நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். என்னன்னா 6 வருஷமா நான் கோர்ட்ல போராடிட்டு இருக்கேன். 6 வருஷமா நான் யாரையும் குறை சொல்றதுக்காக இல்லை. எனக்கு இன்னும் கூட ஜட்ஜ்மெண்ட் கிடைக்கல. ஆனா இதே நீங்க இப்ப அக்கா கிட்ட ஒரு பதில் சொன்னீங்க, நீங்க தான் சொல்லணும்னு. ஆனா நீங்களே திருப்பி திருப்பி அந்த விஷயத்த பார்த்துட்டு தான் இருக்கீங்க. You know very well யார்கிட்ட என்ன பண்ணணும்னு நீங்க சொன்னா மட்டும்தான் உண்மை வெளியே வரும். பாதிக்கப்பட்ட யாரு
அவங்க வரதே கிடையாது, இது வரதே கிடையாது. நீங்க சொல்றீங்க ஒரு ஆளு, அவங்க வரதே கிடையாது, வந்தா கேட்போமே.
அது அந்த ஒரு ஆளுன்னு சொல்றீங்க, அதுதான். ஸோ நான் 6 வருஷமா வந்து என் மனைவியோட போராடிட்டு இருக்கேன். இன்னும் எனக்கு அதுக்கான இது கிடைக்கல. எனக்கு இன்னும் கல்யாணமும் நடக்கல. எப்போ நடக்கும்னு எனக்கு தெரியல.
ஆனா டெய்லி போட்டோ போடுறீங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து பெண்களோடு சேர்ந்து எல்லாம் போறீங்க.
ஆனா சொல்லுங்க.
என் ஃப்ரெண்ட்ஸ் பெண்கள் இருக்கக்கூடாது.
இல்ல இல்ல இல்ல, அதுல ஏதாவது கல்யாணம் பண்ணலாமான்னு கேக்குறேன்.
ஃப்ரெண்ட்ஸை யாராவது கல்யாணம் பண்ணாங்களா?
டிவோர்ஸ் கிடைச்சா தானே கல்யாணம் பண்ண முடியும்.
அப்ப நீ ஃப்ரெண்ட்ஸை கல்யாணம் பண்ணிப்பியா?
அப்ப அவங்களுக்கு கிடைக்கலையா?
இல்லக்கா, நான் கேக்குறது டிவோர்ஸ் கிடைச்சா தானே கல்யாணம். வேற பேசிட்டு இருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸை பத்தி பேசிட்டு
ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஆகணும்ல.
எதுக்கு இது கண்டென்ட்டா கொடுக்குறேன்னா, கண்டென்ட்டா இல்ல, இது பெண்கள் பத்தினது, ஆண்கள் பெண்கள் பத்தி.
அது வேற லெவல்.
ரெடி ஆயிட்டாரு, ரெடி ஆயிட்டாரு.
ஆமா, இது என்னோட பர்சனலா நான் சொல்லல, ஆண்கள் பெண்கள் பத்தி சொல்றேன். ஆண்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம், அது நடிகரா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், அங்க இருந்து ஏதாவது வந்தாதான் அடுத்த ஒரு வாழ்வு கிடைக்கும். ஸோ ஆண்கள் மறுவாழ்வு மையம் வந்து பிரஜின் தலைவர்ல நான் ஆரம்பிக்க போறோம்.
மச்சான் உனக்கு ஒரு கேள்வி தானே வேணும். என்ன கேள்வி? நீ தான் கேட்ப, கரெக்டா இருக்கும்.
அண்ட் நான் நிறைய பேச விரும்பல, thanks. இதுதான் நான் சொல்ல வந்தது. ரெட் அலர்ட் வந்து, ஐ மீன் அலர்ட்டுக்கு வந்து வாழ்த்துக்கள்.
இல்ல
இந்த டீம் கண்டிப்பா சக்சஸ் காரணம். பிரஜின் 25 படம் பண்ணிட்டாரு, அவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
டைரக்டர் ரவி வந்து இதை வந்து கதையாக எனக்கு வந்து சொல்லும்போது எனக்கு
ஓகேவா?
சத்தமா பேசுங்க சார்.
டைரக்டர் ரவி வந்து இந்த கதையை வந்து எனக்கு வந்து சொல்லும்போதே கதை ரொம்பவும் பிடிச்சிருந்து, இது வந்து பிரேக் இல்லாமல் கண்டினியூஸாக, அதாவது சண்டே மட்டும் ஒரே ஒரு நாள் மட்டும் லீவு சார், சாட்டர்டே லீவ் கேட்டால் கூட தரமாட்டேன் நான். நீ ஒரு நாள் லொக்கேஷன் பார்க்க போகிறோம் சார், சாட்டர்டே வேணாம் சார் அப்படின்னு. இல்லை இல்லை சாட்டர்டே ஷூட்டிங் வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி எல்லா சாட்டர்டேவும் ஷூட்டிங் வச்சு பண்ண படம். இது பெரிய படங்களுக்கு நிகராக, அதாவது விஜய் சார், அஜித் சார் அந்த படங்களுக்கு உண்டான செட்டப்புகள் என்னவோ 4 கேமரா 5 கேமரா ட்ரோனு அந்த பிரம்மாண்டங்கள் எல்லாமே அவர் கேட்டது எதுவுமே குறை இல்லாமல் பண்ணி கொடுத்துருக்கேன். அவரும் நிறைவாக இந்த படத்தை வந்து ரொம்ப சந்தோஷமாக பார்த்தாரு, பண்ணி கொடுத்துருக்காரு. இது ஃபஸ்ட்டு ஒரு ப்ரீவியூ ஷோ போடும்போது கண்மணி கிரியேஷன்ஸ் சிவா, அவங்க தம்பி பத்ரிநாத், அதுக்கப்புறம் வந்து சோழா பொன்னுரங்கம் பார்த்துட்டு டேரக்டர் கூப்பிட்டு கட்டி பிடிச்சி, இந்த மாதிரி ஒரு டேரக்டர்லாம் என் கண்ணில் மாட்ட மாட்டேன்றீங்க, இன்னொரு சங்கர்யா அவர் பார்த்துக்கியா அப்படின்ட்டு போனார். அதுக்கப்புறம் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறது மாநாடு ரிலீஸ் பண்ணார், அந்த சுப்பையா சார் ரிலீஸ் பண்ணுறாரு. தமிழ்நாட்டில் 300 தேட்டர் போடுறாரு. அவர் படம் பார்த்துட்டு நானும் எவ்வளோ படங்கள் பார்த்துருக்கேன், ஏதாவது 1-2 மைனஸ் இருக்கும் படத்துங்களில். ஒன்று எனக்கு என் வெளியே இருந்து வரும்போது சின்ன சின்ன குறைகள் எல்லாம் பெரிய படத்தில் கூட நான் பார்த்துருக்கேன். ஆனால் லேகே இல்லாமல் சுத்தமாக ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பக்காவாக பண்ண படம் இது ஒன்று தான் அப்படின்னு சொல்லி அவர் வந்து வெளியே வந்து டைரக்டர் கை கொடுத்தாரு. ஒரு நிறைவான ஒரு படம், குறையே கண்டுபிடிக்க முடியாத ஒரு படத்தை நான் பார்த்தேன். இவ்வளோ என் லைஃப்பில் இன்றைக்கி தான் பார்த்துருக்கேன்னு அவர் முந்தா நாள் தான் படம் பார்த்தாரு. பார்த்துட்டு சொன்னது எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதனால் இந்த படம் வெற்றி அடைய நீங்கள் எல்லாரும் சேர்ந்தீங்கன்னாவே போதும். இந்த படம் இந்தியா ஃபுல்லாக கிட்டத்தட்ட 2000 தேட்டரில் ரிலீஸ் ஆகுது, பேன் இந்தியா படமாக ரிலீஸ் ஆகுது. நீங்கள் எல்லாம் மனசு வச்சீங்கன்னா இதை ஒரு வெற்றி படமாக உங்களால் மாற்ற முடியும். வெற்றி படமாக மாற்றணும்னு உங்களை எல்லாரையும் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வேணா இது நீங்க இப்படி வாங்க.
போதுமே. ஓகே.
சார், நீங்கள் பேசும்போது மிரட்டி இருக்கிற மேக்கிங்காக மிரட்டி இருக்கிற விஷயத்தை.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்க அத்தனை மீடியாவுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. வந்த கெஸ்ட்டுக்கு ரொம்ப நன்றி. என்னுடைய ஃபஸ்ட்டு படம். இந்த படம் நல்ல படம் எடுத்து நான் நினச்சிருக்கேன். இது நல்ல படமா தரமான படமா அப்படின்னு மக்கள்கிட்ட சேர்க்கறது உங்ககிட்ட தான் இருக்குது. நான் என்ன நல்ல படம் எடுத்தாலும் அதை மக்கள் தான் வந்து பார்க்கணும். அந்த மக்களை பார்க்க வைக்கிறதுக்கு, அது அந்த ஆடியன்ஸ் உள்ள வைக்கிறதுக்கு உங்களால் மட்டும்தான் முடியும். நீங்கள் தான் அந்த படத்தை பற்றி எழுதி மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்து தேட்டரை வர வச்சு இது வெற்றி படமாக்கணும். அப்படி பண்ணுன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ஃபைட் மாஸ்டர் மிரட்டல் செல்வா பேசுகிறேன். போன வருஷம் பகாசுரன் செல்வராகவன் சார்து, சாமானியன் ராமராஜன் சார்து, இந்த வருஷம் தரப்பட, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அலாட். இதில் பார்த்தீங்கன்னா action full and full action வேறு லெவலில் எடுத்திருக்கேன். விக்ரம் படத்துக்கு கமல் சார் ஃபைட் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபைட்டு ப்ரொடியூசருக்கு எடுத்திருக்கேன்.
நீங்க நடிச்சிருக்கீங்களா?
இதுவரையும் யாரும் பண்ண முடியாத ஒரு ஃபைட்டு டிஃப்ரெண்ட்டான ஒரு மேக்கிங்கில் பண்ணியிருக்கேன்.
அதான் இவ்வளவு பயங்கர.
இதோட டைரக்டர் ரவி சாருக்கும் ப்ரொடியூசர் ரெட்டி சாருக்கும் Velraj sir, Bhuvan sir, Rithvik sir எல்லாருக்கும் நன்றி. இந்த படம் மேலும் மேலும் வெற்றி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.